Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஸோ பிறக்கக்கூடிய புத்தாண்டு ஒவ்வொருவருக்கும் ரொம்ப முக்கியமான ஆண்டாக அமையும் அப்படின்ட்டு நினச்சிட்ருப்போம். அந்த அமையும் என்று நினச்சிட்டு இருக்கிறதுக்கு ஏற்ப அமையுமா அமையாதா அப்படிங்கிறது அந்த ஆண்டுடைய கிரகங்கள் நிலை பொறுத்து தான் அமையும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் புத்தாண்டு ராசி பலன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புத்தாண்டு பலன்களில் இந்த ஆறு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தது முதல் தலைகீழ் மாற்றம் வரும் என்று குறிப்பிடப்படுது. அப்படி எந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு மாற்றம் வரும், என்ன வரும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது வாழ்க்கையே ஒரே துன்பமயமாக இருக்க, நம்ம வாழ்க்கையில் எப்போ ஒளி வீசும், நமக்கு நல்ல காலம் எப்போ பிறக்கும் என்று ஏங்கி தவித்து கொண்டிருப்பவங்க இப்போ இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இந்த எண்ணத்தில் இருப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ராசினருக்கு கூட அந்த எண்ணம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய எண்ணம் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு இப்போ பிறக்க போதில்ல, இந்த ஆண்டாவது நல்லா இருக்குமா அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்த ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு திடீர் திருப்பு முனையை தரப்போகுது என்பதை தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, இல்லை நாமளும் பணக்காரர் ஆகுமா, நமக்கு விடிவு காலம் பிறக்குமா என்று ஏங்கி தவிக்கிறவங்க இந்த வீடியோவை வந்து பாருங்கள். இத்தனை ஆண்டு காலமாக கஷ்டங்களோடு வாழ்ந்து விட்டுருப்பீங்க. இனி பிறக்க போகக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் நமக்கு பிரச்சனை தீருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த எதிர்பார்ப்புக்கேற்ப நமக்கு நடக்குமா என்பதை தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் குருவும் சனியும் இணைந்து சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் உச்சத்துக்கு கொண்டு செல்கிற மாதிரி உருவாயிருக்கிறாங்க. ராகு கேதுவுடைய பயணமும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ராஜயோகத்தை தரப்போகுது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான கிரகங்களுடைய சேட்டைகள் காரணமாக குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கிரகங்களே தரப்போகிறாங்க. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறத இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசிக்காரங்களுக்கு மாற்றம் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் பகவானுடைய ஆதிக்க கொண்ட மேஷ ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ஜென்ம ராசியில பயணம் செய்வது அற்புதமான யோகசனி பகவானாக மாறுறது. யோக பகவானாக மாறக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்து மேச ராசியையும் பார்வையிடுறாரு. இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு கோடிகளில் புரள போகக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு அமைய போகுது. குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டுக்கு வராரு. மேஷ ராசிக்காரங்க அப்போ சனி பகவான் கும்பராசியில் பயணம் செய்வது இன்னும் அற்புதமான யோகங்கள் உண்டாக போகுது. இது மகத்தான ராஜயோக அமைப்பு. பணமழை பொழிய போகுது என்று கூட உங்கள் ராசிக்கு சொல்லலாம். ராகு கேதுவும் விரயஸ்தானம் ரண ரேக சஸ்துரஸ்தானத்தில் பயணம் செய்வதனால இவங்களும் விபரீத ராஜயோக அமைப்பும் உண்டாக்குறாங்க. இதனால் இவங்களாலையும் எதிர்பாராத லாபம் உங்களுக்கு கிடைக்கும், பதவி யோகமும் கிடைக்கும், தலைமை பதவியும் கிடைக்கும், செல்வாக்கும் செல்வாக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு யோகங்களை அள்ள போகக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு உங்களுக்கு யோகங்களாக பிறக்க போகுது என்று நம்பலாம். ஸோ மேஷ ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிகளுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டார் என்றாலும் விரயஸ்தான குருவாக இருந்து திடீர் யோகத்தை கொடுத்து வருவார். மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில பயணம் செய்கிறாரு. அப்போ திருமண சுபயோகம்லாம் தானாக தேடி வரப்போகுது. சனி பகவான் தனது வீட்டில் ஆட்சி பெற்று அமர்ந்து சசமக யோகத்தை தர்றாரு. இதனால் செய்யக்கூடிய தொழிலில் லாபமானது ரெட்டிப்பாக வரும். ராகு லாபஸ்தானத்திற்கும் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் செல்றாரு. இது புதிய ஆண்டில் உங்களுக்கு சிறப்பை இன்னும் அள்ளித்தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ரிஷபராசிக்காரங்களுக்கு ராஜயோகம்தான். உங்கள் சுய ஜாதகத்தில் தசபுத்தி அற்புதமாக இருந்தால் நான் சொன்ன அத்தனை ராஜயோக பலன்களையும் புதிய ஆண்டில் அனுபவிக்க போறீங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசிக்காரங்களுக்குங்க. குரு பகவான் லாபஸ்தானத்தில் பயணம் செய்ய போகிறாரு. இதனால் பண வருமானம் புதிய ஆண்டில் அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு அமர்ந்து நேரடியாக பார்வையும் இடுறாரு. இதனால் செய்யக்கூடிய தொழிலே லாபம் கிடைக்கும், செல்வ வளம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக புதிய ஆண்டு அமையப்போகுது. பாக்கிய சனி உங்களுக்கு திடீர் பணவரவு பதவியை தரப்போகிறாரு. ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டில் பயணம் செய்கிறாரு. பத்தில் ஒரு பாவி பதவியை தேடி தரப்போறாரு என்று சொல்கிற அளவுக்கு பதவி தானாக தேடி வரப்போகுது. கேது பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் பயணம் செய்ய போகிறாரு. இதனால் நிறைய சுகமான வாழ்க்கைகள் உங்களை தேடி வரப்போகுது. அது திருமணம் போன்றதாகவும் இருக்கலாம், இல்லை வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் போன்றதாகவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு சில சுகங்கள் வந்து உங்களுக்கு தானாக தேடி வரப்போகுது. அதுதான் புதிய ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்ததாக அடுத்தது எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி கன்னி ராசிக்காரங்களுக்கு மகத்தான ராஜயோகம் பதவி யோகம் கிடைக்க போகுதுங்க. சனி பகவான் ஆறாவது வீட்டில் ஆட்சி பெற்று பயணம் செய்கிறாரு. இதனால் விபரீத ராஜயோக அமைப்பு உருவாகுது. சனி பகவான் ஆறுக்கு உடையவன். ஆறாவது வீட்டில் பயணம் செய்கிறது அற்புதம். குறிப்பாக மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்களில் சனி பகவான் வீடுகளில் அமரும்போது புதிய ஆண்டில் சனி பகவான் உங்களை உச்சத்திற்கு கொண்டு வந்துடுவார். மகத்தான ராஜயோகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க. அற்புதமான பலன்கள் நிறைய கொடுக்க போகிறாரு. பதவி யோகத்தையும் தரப்போகிறாரு. குரு பகவான் உங்களுக்கு எட்டாவது வீட்டில் பயணம் செய்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ஒன்பதாம் வீடான பாகிஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடுவது ஒரு விதமான சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு குரு பகவானோடு குரு பார்வையும் உங்கள் ராசிக்கு கிடைக்குது. அப்போ தான் இன்னும் நிறைய யோகங்கள் பார்வையால் பணமழை பொழிய போகுது. இழந்த சொத்துக்களை மீட்பீங்க. ராகு கலஸ்தரஸ்தானத்தில் பயணம் செய்து கேது உங்கள் ராசிக்குள்ளே பயணம் செய்கிறது சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் மட்டும் வந்து நீங்கும். மற்றபடி பெருசாக வேறு எதுவும் உங்களுக்கு தாக்கம் இருக்காதுங்க. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு புதிய அற்புதங்கள் கிடைக்க போகுது. அடுத்ததாக தனுசு ராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. குரு பகவான் ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்றாரு. இதனால் குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது. மே மாதத்திற்கு பிறகு ஆறாவது வீட்டில் குரு பகவான் பயணம் செய்ய போகிறாரு. அப்போ குடும்பஸ்தானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குதூகலம் அடையும். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் முடிவுக்கும் வரும். பண வருமானம் அப்போ அதிகரிக்கும். ஏழரை சனி முடிவுக்கு வந்துருச்சு. அதனால் இனி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சனி பகவான் மூன்றாவது வீட்டில் அமர்வது டாப் கடந்த ஏழரை ஆண்டு காலப்பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கு எல்லாம் டாப்பில் பலன் கிடைக்க போகுது. தொடர்ந்தவையெல்லாம் திரும்ப உங்களுக்கு வரப்போகுது. அதே சமயம் கடனில் தவித்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பாராத அளவிற்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். பணம் குவிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு அற்புதமான ராஜயோக அமைப்பாக உள்ளது. அனுபவிக்கிறதுக்கு இப்போவே தயாராகுங்க நீங்கள். அடுத்ததாக மீன ராசிக்காரங்களுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு புதிய ஆண்டில் தரப்போகிறாரு. சனியும் குருவும் பதவி யோகமும் ராஜயோகத்தையும் தானாக கூடி வந்து கொடுக்க போகிறாங்க. இது அற்புதமான ஒரு பலன் என்று சொல்லலாம். அதனாலேயே உங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு அற்புதமான ஆண்டாக அமையுது. தொழில் லாபத்தை நிறைய நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு உங்களுக்கு சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் நிறைய விஷயங்களில் கிடைக்க போகுது. தொட்டது துளங்கும், நினைத்தது நிறைவேறும், சொத்து சுகம் சேரும், காலம் வந்துருச்சு. அந்த மாதிரியான ஒரு காலம்தான் புதிய ஆண்டு. ஸோ பல நாள் கழித்து உங்களுக்கு விடிவு காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்க போகுது. இதுதாங்க மீன ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டுடைய பலன். ஸோ புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்க போதில் அந்த ஆண்டில் கிரக மாற்றங்களால் இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு தான் பர்டிகுலராக உச்சத்தை தொடுற அளவுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்களை இந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஒரு ராசி பலன் ஜோதிட கணிப்பை ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக இந்த ஆறு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப இனி புதிய ஆண்டில் பிளான் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய தச புத்தி வந்து நீங்கள் பிறந்தது சரியான நேரமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். உங்களுடைய தச புத்தி சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன இந்த அதிர்ஷ்ட பலன் உங்களால் பெற முடியாது. அதனால் தச புத்தி சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க.
ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் இதை ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த ஆறு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களும் அவங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சு புதிய ஆண்டுலையாச்சும் நிம்மதியாக இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.